அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு வேண்டுதல் இப்போ வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் நாம் ரிஷபராசிக்காரர்களுக்கான முழுமையான பலனை தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன பலன்கள் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு ஜாதக ரீதியாக அல்லது ஜோதிடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது, இதை நான் தீர்த்து கொள்ளணும், என்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்களே நடந்துட்டுருக்கு, நான் அதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குழப்பமே வேண்டாம். வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கான நல்ல பரிகார பலன்களை சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. இதனால நிம்மதியாக நீங்க இருப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாகத்தான் முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலன்ல சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால உடனுக்குடன் நீங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதுக்கும் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். வேலைக்கு செல்றவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை தான் காணப்படுது. வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அல்லது வேறு இடத்துக்கு மாறுதல் ஆகணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான முயற்சியில் இப்போ ஈடுபடலாம். ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சாதகமான பலனையே பெற்றுக் கொடுக்க போகுது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றதால மனதில் சஞ்சலம் உண்டாகலாம். அதனால நீங்கள் பெரிதாக போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. யாருக்கிட்டையாவது நீங்கள் அதிகமான கடன் வாங்கியிருந்தீங்க அல்லது யாராவது உங்களை கேட்குறாங்க அப்படின்னா கூட எந்த ஒரு விஷயமும் பணம் தொடர்பானதாக இந்த வாரத்தில் பெரிதாக இப்போ எடுத்துக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வாரம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 5. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாளை வழிபடும் போது நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. ஒரு காரியத்தை நீங்க செய்து முடிக்க நினைச்சிங்க அப்படின்னா அதுல ஏகப்பட்ட இடையூறுகள் உண்டாகலாம். ஆனா அதே செயலை அடுத்தவங்க மூலமா முயன்று பாருங்க, சிரமம் இல்லாம முடியும். தொழில்துறையில ஏற்ற இறக்கமான நிலைகள் உங்களுக்கு நடக்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு நன்மை தீமை கலந்த பலனா கொடுக்கும். கண், காது போன்ற இடங்கள்ல பிரச்சனை வராம பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. வெளி வட்டாரங்களில் உங்களை போற்றி புகழக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக ஆர்வம் காட்ட வேண்டாம். செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மேலதிகாரிகளுடைய கோபம் உங்களுக்கு மன சங்கடத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். தகப்பனார் உடல்நிலையில பாதிப்பு உண்டாகலாம், கவனமாயிருங்க. விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூட சின்ன சின்னதாக அமையலாம். அதனால் நீங்கள் வெளியே போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. புதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் குணம் மாறி நடப்பாங்க. எக்காரணம் கொண்டும் தீய காரியங்களில் மனதை நீங்கள் செலுத்தாமல் இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களால் சிறப்பாக உங்களுக்கு பெரிதாக எதுவும் பலன் கிடைக்காது. குரு 1ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் புதிய எல்லையை நீங்கள் எட்டுவீங்க. எதிரிகள் பணிந்து நடக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். செல்வமும் செல்வாக்கும் பெருகக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவி உறவு உங்களுக்கு கலகலப்பானதாக இருக்கும். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய உதவிக்காக பலர் காத்திருப்பாங்க. கடவுள் பக்தி அதிகரித்து குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. சனி 10ஆம் இடத்துல இருக்காரு. திடீரென வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமாக அமையுது. பிள்ளைகளுடைய படிப்புக்காக சற்றே கடன் வாங்கக்கூடியதாக கூட அமையலாம். ஆனால் நீங்கள் எதையுமே பெரிதாக போட்டு கவலைப்பட்டுக்க வேண்டாம். அந்த கடனானது உங்களுக்கு நல்ல ஒரு செலவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்கள் பெரிதாக எதற்கும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். அதுபோல் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரோ அவரை இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலனையே பெற்றுக் கொடுக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காணக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் செய்யறதுக்கான சூழ்நிலை இருந்தால் கூட அதனை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை அதிக சிரத்தை எடுத்து செய்வது நல்ல பலனையே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பண வரத்து திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். பெண்களுக்கு நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மேலிடத்தின் கனிவால் உங்களுக்கு கனிவான பார்வை கிடைக்க பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாய் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம்.
தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறையக்கூடிய காலகட்டம் என்றே சொல்லலாங்க. பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிணக்குகள் அனைத்தும் அகலும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குழந்தைகளுடைய நலன்ல அதிகமான அக்கறை காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலமாக சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்த்து விடுப்பீங்க. கலைத்துறையினருக்கு தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது. அரசியல்வாதிகள் விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடித்து கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாரெல்லாம் இந்த ரிஷபம் ராசிக்காரர்களோ அவர்கள் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மேலும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்வேறு விதமான மங்களகரமானதாகவும் நற்பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். உங்களுடைய செல்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றி மகிழ்வீங்க. வியாபாரம் தொடர்பாக புதிய திட்டங்களையும் வேலைகள் தொடர்பாக தொடங்க நினைக்கிறவங்களுக்கு அதில் வெற்றியும் கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய நிதிநிலை எதிர்பார்க்காத அளவிற்கு முன்னேற்றம் அடையும். பணியிடத்திலும் குடும்பத்திலும் சாதகமான மாற்றங்கள் காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அதனால் உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. மனைவியினுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்வீங்க. பக்குவமாக செயல்பட்டு வியாபாரத்தை ரொம்பவே சிறப்பாக விரிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் முகம் திரிந்து போன நண்பர்கள் கூட மனம் திருந்தி மீண்டும் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தங்க நகை சேர்க்கை உண்டாகும். சந்திரனுடைய நகர்வுகள் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மிகவும் விருப்பப்பட்டு பிள்ளைகளுடைய படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. எதிர்பாராத பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்றே சொல்லலாம். மேலும் அரசு வேலைக்கு நீங்கள் செய்திருந்த விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு உரிய பதில் உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லை நீங்கும். பழைய கடன்களை வசூலிப்பதில் நீங்கள் அதிகமான அக்கறை காட்டுவீங்க. எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் மனம் வருத்தம் உங்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாங்க. ராகு 12ஆம் வீட்டில் இருக்காரு. மேலும் உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களிடம் மன கஷ்டத்தை துடைப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீங்கள் நினைச்சிருந்த ஒரு நினைத்த காரியம் கூட சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க உத்தியோகத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மனதுக்கு இதமாக நீங்கள் நடந்து கொள்வீங்க.
இழுவையாக இருந்த வழக்கில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லலாம். உங்களுக்கு சம்பந்தமில்லாத காரியங்களில் பட்டும் படாமலும் நடந்து கொள்வது நல்லது. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நல்ல காரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இறைவனுடைய அனுகிரகத்தால் எப்படியாவது பணம் வந்து உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்றே சொல்லலாங்க. வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நல்ல ஆதாயம் கிடைக்கும். விவசாய தொழிலில் அதிக அக்கறை காட்டுவீங்க. வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிலவக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.